வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு டிஇடி மேக்ஸில் கேட்ட கணக்குகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அடுத்த கணக்கு, ரெண்டாயிரத்தி நானூறு சதுர மீட்டர் நிலத்தை பன்னெண்டு வேலையாட்கள் பத்து நாட்களில் உழுது முடிக்கிறாங்க. ஐயாயிரத்தி நானூறு சதுர மீட்டர் நிலத்தை பதினெட்டு நாட்களில் உழுவதற்கு எத்தனை வேலையாட்கள் தேவை? எத்தனை வேலையாட்கள் தேவை? இதுதான் கேள்வி. நான் என்ன செய்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இதில் என்ன கண்டுபிடிக்கணும்னா, மொத்த வேலை என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த மொத்த வேலையிலிருந்து ஒரு ஆள் உழுவதற்கான பரப்பை கண்டுபிடிச்சா போதும். மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுர மீட்டர் இருக்கா, அதில் மொத்த வேலையை கண்டுபிடிக்கணும். மொத்த வேலைங்கிறது என்னன்னா, மொத்த வேலைங்கிறது எத்தனை வேலையாள் வேலை செய்கிறாங்க? பன்னெண்டு வேலையாட்கள். பன்னெண்டு ஆட்களையும் பத்து நாட்களையும் பெருக்கணும். மொத்த வேலைங்கிறது பன்னெண்டு வேலையாளையும் பத்து நாட்களையும் பெருக்கணும். நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி இருபது. இந்த நூற்றி இருபதை வச்சு ஒரு வேலையால் உழும் பரப்பு, இந்த ரெண்டாயிரத்தி நானூறு சதுர மீட்டருக்கு உழுவுறதுக்கு தானே எல்லாருமே வேலை செய்கிறாங்க. அந்த உழுதல் வேலையை பார்க்குறதுல ஒரு வேலையால் எவ்வளோ சதுர மீட்டர் பரப்பை உழுவார்னு பார்க்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி நானூறு டிவைடட் பை நூற்றி இருபது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இதில் ஒரு ஜீரோ. அப்போ ஒரு வேலையால் உழும் பரப்பு என்னென்னா இருபது சதுர மீட்டர். ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிச்சாச்சு. ஒரு வேலையால் உழும் பரப்பு என்ன? இருபது சதுர மீட்டர். இதை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்னென்னா, இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஐயாயிரத்தி நானூறு சதுர மீட்டர் நிலத்தை உழுகணும், அதான் கேள்வி. அதை உழுவுறதுக்கு எத்தனை நாட்கள் வேலை செய்ய போகிறாங்க? பதினெட்டு நாட்கள் வேலை செய்ய போகிறாங்க. எத்தனை வேலையாள் தேவைன்னு கேட்குறாங்க. எத்தனை வேலையாள் தேவை? அந்த ஒரு வேலையாளால் எவ்வளோ பரப்பை உழுவ முடியும்? இருபது சதுர மீட்டர். அதை வச்சு இருபது சதுர மீட்டர் ஒரு வேலையாள் உழுதார்னா பதினெட்டு நாட்களில் இருபது சதுர மீட்டர் ஒரு ஆளுக்கு இருபது சதுர மீட்டர் வீதம் எத்தனை வேலையாள் தேவைன்னு தானே அந்த கேள்வி. கண்டுபிடிச்சா போதும். அப்போ அதை நம்ம கொடுத்துருக்க இருபதை, நம்ம கண்டுபிடிச்ச இருபதை அந்த கொடுத்துருக்க நாட்களோட பெருக்கி அதை நம்ம வகுத்தாலே போதும். மறுபடியும் சொல்கிறேன், மொத்த வேலை என்னங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த மொத்த வேலையில் அவங்க உழுகிற அந்த பரப்பு இருக்குல்ல, அதை நம்ம வகுத்தோம்னா ஒரு வேலையால் உழும் பரப்பு கிடச்சிரும். அந்த ஒரு வேலையாளின் பரப்பை நாட்களை கொண்டு பெருக்கி அவங்க எவ்வளோ சதுர மீட்டர் இப்போ கொடுத்துருக்காங்க? ஐயாயிரத்தி நானூறு சதுர மீட்டர் கொடுத்துருக்காங்க. அதால் வகுத்தா நம்மளுக்கான விடை கிடச்சிரும். ஒரு ஜீரோ ஜீரோ ஒரு ஜீரோ ஜீரோ. இந்த முடிகிற நம்பர் என்ன? எட்டு. இதில் முடிகிற நம்பர் என்ன? நாலு. நம்ம எப்பொழுதும் சொன்ன நம்பர் தான். அந்த முடிகிற நம்பர் நாலுனா எட்டாம் வாய்ப்பாடில் எப்போ நாலில் முடியும்? ஓரெட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, மூவெட்டு இருபத்தி நாலு. அப்போ இது எத்தனை நாளாக பெருக்கணும்? மூணால் பெருக்கணும். மூவெட்டு இருபத்தி நாலு, பாக்கி ரெண்டு. ஒரு மூணு மூணு, மூணு ரெண்டு என்ன கிடைக்கும்? அஞ்சு. அப்போ எத்த பத எத்தனை பதினெட்டு சேர்ந்தால் நம்மளுக்கு ஐம்பத்தி நாலு கிடைக்கும்னா மூணு பதினெட்டு சேர்ந்தால் ஐம்பத்தி நாலு கிடைக்கும். இதில் ஒரு ஜீரோ. நம்மளுக்கு என்ன கிடைக்குது? முப்பது பை ரெண்டு. ஒரு நம்பர் ரெண்டால் வகுக்கிறது எது எதுக்கு சமம்னு சொன்னோம்? பாதி ஆக்கிறதுக்கு. அப்போ எத்தனை நாட்கள், எத்தனை ஆட்கள் தேவை? பதினைந்து வேலையாட்கள் தேவை.
அவங்க கொடுத்துருக்க கேள்வியில் எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு கேள்வியில் ரெண்டாயிரத்தி நானூறு சதுர மீட்டர் இருக்குது, பன்னெண்டு வேலையாட்கள் பத்து நாட்கள் வேலை செய்கிறாங்க, உழுது முடிக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன தேவைன்னா பன்னெண்டு வேலையாட்கள் பத்து நாட்களில் வேலை செய்ய போகிறாங்க. ஆனால் இவங்க பன்னெண்டு வேலையாட்கள் ஒவ்வொரு நாள்லையும் எவ்வளோ சதுர மீட்டர் உழ போகிறாங்க அதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து அடுத்த கேள்வி என்ன, அவங்களுக்கு இப்போ அடுத்த டாஸ்க் என்ன கொடுத்துருக்காங்க, ஐயாயிரத்தி நானூறு சதுர மீட்டர் நிலம் இருக்குது. எத்தனை சதுர மீட்டர் நிலம் இருக்குது? ஐயாயிரத்தி நானூறு சதுர மீட்டர் நிலம் இருக்குது. அது பதினெட்டு நாட்களில் உழுகணும். அப்போ ஒரு வேலையால் எவ்வளோ உழுகுறாங்கன்னா இருபது எடுத்துக்கிறாங்கன்னா இருபது இன்ட்டு அந்த எத்தனை நாட்கள் இப்போ வேலை செய்ய போகிறாங்க, பதினெட்டு நாட்கள் வேலை செய்ய போகிறாங்க. எவ்வளோ சதுர மீட்டருக்காண்டி வேலை செய்ய போகிறாங்க, ஐயாயிரத்தி நானூறுக்காண்டி வேலை செய்ய போகிறாங்க. அப்போ இவற்றின் பெருக்கல் அந்த மொத்தத்தால் வகுத்தா எத்தனை வேலையாட்கள் தேவைங்கிறது நமக்கு என்ன கிடச்சிடும், கிடச்சிரும். அடுத்து இது கேள்வியிலே இதுக்கான விடை இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்க. வட்ட விளக்கப்படத்தில், என்ன படத்தில்? வட்ட விளக்கப்படத்தில் வட்டத்தோட மையத்தில், வட்டத்தின் மையத்தில் அமையும் கோண அளவுகளின் கூடுதல் கேட்டிருக்காங்க. வட்ட விளக்கப்படம்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது ஒரு புள்ளி வச்சாலும் அது வட்டம் தான், வட்டம் போட்டாலும் அது வட்டம் தான். புள்ளி வச்சாலும் வட்டம் தான், வட்டம் போட்டாலும் என்னதான், வட்டம் தான். என்றைக்குமே வட்ட மையத்தில் வட்ட மையத்தில் கோண அளவுகளின் கோண அளவுகளின் கூடுதல்னு கேட்டாலும் சரி, ஆர் ஒரு புள்ளியில் ஒரு புள்ளியில் அமைந்த கோணங்களின் கூடுதல் கேட்டாலும் சரி, இதற்கான விடைங்கிறது எப்பொழுதுமே ஃபிக்ஸடு தான், முந்நூற்றி அறுபது டிகிரி. இதற்கான விடை என்ன? முந்நூற்றி அறுபது டிகிரி. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு புள்ளியை வச்சா அதோட கோண அளவுகள் கேட்டாலும் சரி, ஒரு வட்டம் வரைஞ்ச அதோட கோண அளவுகள் கேட்டாலும் சரி, அவற்றின் கோண அளவுகளின் கூடுதல் என்னது? முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ இதற்கான விடைங்கிறது என்ன? முந்நூற்றி அறுபது டிகிரி.